நாட்டின் வளர்ச்சியின் அனைத்து அம்சங்களிலும் பெண்களுக்கு போதுமான இடமும் வாய்ப்புகளும் வழங்கப்பட வேண்டும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் விரும்புகிறார். கொள்கை வகுப்பு உட்பட முடிவெடுக்கும் பதவிகளில் பெண்களின் ஈடுபாடு குறைவாக இருப்பதால் இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றார் அவர். எனவே பெண்களின் கரங்களை வலுப்படுத்த மகளிர் குடும்ப சமூக மேம்பாட்டுத்துறை அமைச்சுடன் இணைந்து ஒவ்வொரு அமைச்சும் கவனம் செலுத்தி பெண்களுக்கு அதிகாரம் அளிக்க வேண்டும் என அவர் வலியுறுத்தினார். தனியார் பெருநிறுவனங்களிலும் உயர்மட்ட பதவிகளில் பெண்களின் பங்கேற்பு குறைவாகவே உள்ளது. அவர்களும் இதில் கவனம் செலுத்த வேண்டும். எனினும் இவ்விவகாரத்தில் அரசாங்கமே ஒரு முன்னோடியாக திகழ வேண்டும் என அன்வார் கூறினார். ஆனால் அதற்காக இப்போதே அவசர அவசரமாக பெண்களுக்கு பதவி உயர்வு கொடுக்க வேண்டும் என்ற அர்த்தமில்லை. மாறாக சரியான திட்டமிடலுடன் இது மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். தலைநகர் உலக வாணிப மையத்தில் நேற்று நடைபெற்ற 2025 அனைத்துலக மகளிர் தின கொண்டாட்டத்தில் பிரதமர் அவ்வாறு பேசினார். அதில் அவரின் துணைவியார் Datuk Seri doctor Wan Azizah Wan Ismail, மகளிர் குடும்ப சமூக மேம்பாட்டுத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ நான்சி சுக்ரி, துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் நொராயினி அமாட் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். டத்தோஸ்ரீ இஸ்மாயில் சப்ரி யாக்கோப் மீதான ஊழல் விசாரணையின் பின்னணியில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வெளியிட்ட டிக்டாக் வீடியோவை போலீஸ் விசாரித்து வருகிறது. தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசருடின் உசேன் அதனை உறுதிப்படுத்தினார். அவ்வீடியோ குறித்து அரசு சாரா இயக்கம் ஒன்றை சேர்ந்தவர் டாங்வாங்கி போலீஸ் நிலையத்தில் நேற்று முன்தினம் புகார் செய்ததை அடுத்து விசாரணை தொடங்கியுள்ளது. இதையடுத்து அந்த டிக்டாக் கணக்கின் உரிமையாளரை அடையாளம் காண மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையத்தின் உதவி நாடப்பட்டுள்ளது. அன்வாரோடு உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயிலுக்கும் அதில் பங்கிருப்பதாக அந்த வீடியோவில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 9வது பிரதமராக இருந்தபோது கில்வார்கா மலேசியா கொள்கை விளம்பரத்துக்கு 700 மில்லியன் ரிங்கெட் செலவானது தொடர்பான விசாரணையில் இஸ்மாயில் சப்ரி சந்தேக நபராக அறிவிக்கப்பட்டுள்ளார். அவரின் முன்னாள் அதிகாரிகள் நால்வருக்கு சொந்தமான இடங்களில் இருந்து 170 மில்லியன் ரிங்கெட் ரொக்கப்பணமும் 16 கிலோகிராம் தங்க கட்டிகளும் கைப்பற்றப்பட்டன. பேரா நாடாளுமன்ற உறுப்பினருமான இஸ்மாயில் சப்ரி அடுத்த வாரம் இரண்டாவது தடவையாக மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையத்திடம் வாக்குமூலம் அளிக்க உள்ளார்.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பெருமையுடன் வழங்கும் Perak International Indian Expo and Viral Food Festival Aeon Big Farland Ipoh பேராக்கில் 5லிருந்து 9 March வரை. வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், biryani, panipuri, Punjabi sweet, kunafa, goli soda, cheese nachos, wholesale விலையில் கோலிவுட் பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என 80% வரை டிஸ்கவுண்டட் விலைகள். ஏயோன் பிக் ஃபார்லண்ட் ஈப்போ பேராக்கில். Big sale, big discount.
இவ்வாண்டு பினாங்கு தைப்பூசத்தில் 2,24,775 ரிங்கேட் உண்டியல் பணம் வசூலாகி உள்ளதாக மதிப்பிடப்படுகிறது. அவற்றில் தண்ணீர்மலை கோயிலில் கிடைத்த உண்டியல் வசூல் 1,03,391 ரிங்கேட் ஆகும். அதே சமயம் பக்தர்களின் தங்க காணிக்கை 33.81 கிராம் என பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் ஆணையரும் பத்து உபான் சட்டமன்ற உறுப்பினருமான ஏ. குமரேசன் கூறினார். தங்கரத ஊர்வலத்தில் 1,21,384 ரிங்கேட் ரொக்கமும் 6.01 கிராம் தங்க காணிக்கையும் கிடைக்கப்பெற்றன. இதில் வெளிநாட்டு நாணயங்களும் மற்ற பணப்பொருட்களும் சேர்க்கப்படவில்லை. மதிப்பை கணக்கிடுவதற்காக அவை வங்கிகளுக்கு அனுப்பப்படும் என்றார் அவர். நேற்று கொம்தாரில் நடைபெற்ற தைப்பூச உண்டியல் வசூல் என்னும் பணிகளுக்கு பிறகு குமரேசன் அவ்விவரங்களை வழங்கினார். பக்தர்களின் நன்கொடைக்கு அறப்பணி வாரியம் சார்பில் அவர் நன்றியும் தெரிவித்துக் கொண்டார். நேற்று காலை 8:30 மணியில் இருந்து பிற்பகல் 2:30 மணி வரை உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டது. அரசு நிறுவனங்கள் மற்றும் அரசு சாரா இயக்கங்களை சேர்ந்த 59 தன்னார்வலர்கள் அதில் பங்கேற்றனர். இந்த உண்டியல் எண்ணும் பணிகளை போலீஸ் மற்றும் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயின் அதிகாரிகளும் உடனிருந்து கண்காணித்தனர். இவ்வேளையில் உண்டியல் மற்றும் காணிக்கை வசூலை நிர்வகிப்பதில் வெளிப்படைத்தன்மையும் நேர்மையும் முக்கியம் என அறப்பணி வாரியத்தின் துணைத் தலைவர் செனட்டர் டாக்டர் RA Lingeswaran கூறினார். இந்த நன்கொடைகள் ஆலய மேம்பாட்டு பணிகள், கல்வி வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் இதர அத்தியாவசிய முன்னெடுப்புகளுக்கு பயன்படுத்தப்படும் என்றும் லிங்கேஷ் கூறினார்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
தாய்லாந்தின் சுங்கைகுலோக்கில் நேற்றிரவு நடத்தப்பட்ட வெடிகுண்டு மற்றும் துப்பாக்கி சூட்டு தாக்குதல்களில் மலேசியர்கள் எவரும் பாதிக்கப்படவில்லை. கிளாந்தான் போலீஸ் தலைவர் டத்தோ மொஹமட் யூசுப் மமாட் அதனை உறுதிப்படுத்தினார். என்றாலும் அந்த அண்டை நாட்டின் அதிகார தரப்பிடம் இருந்து விரிவான விவரங்கள் பெறப்படும் என அவர் தெரிவித்தார். தற்போதைக்கு அப்பகுதிக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அவர் மலேசியர்களை அறிவுறுத்தினார். உள்ளூர் நேரப்படி நேற்றிரவு 7:10 மணி அளவில் அங்குள்ள முஸ்லிம்கள் நோன்பு திறந்த ஒரு மணி நேரத்தில் சுங்கைகுலோ மாவட்ட அலுவலகத்தின் முன் அந்த இரட்டை தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. அதில் 2 தொண்டூழிய போலீஸ்காரர்கள் கொல்லப்பட்டதோடு 8 பேர் காயமடைந்தனர். சம்பவம் நடந்த இடத்தில் உள்ள பிக்சி பேரங்காடியில் வழக்கமாக மலேசியர்கள், குறிப்பாக கிளாந்தான் மக்களின் நடமாட்டம் அதிகம் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது.
சிங்கப்பூரில் கிழக்கு மேற்கு MRT ரயில் பயணத்தின் போது ஒரு பெண்ணிடம் இருந்த power bank தீப்பற்றியதில் அவர் மயிரிழையில் உயிர் தப்பினார். ரெஃப்லெஸ் பிளேஸ் MRT நிலையத்தில் வெள்ளிக்கிழமை மாலை அச்சம்பவம் நிகழ்ந்தது. உடனடியாக அவசர தகவல் தொடர்பு பொத்தான் அழுத்தப்பட்டு தீயணைப்பு கருவியை கொண்டு ரயில் ஊழியர்கள் தீயை அணைத்தனர். ரயில் கதவு திறக்கப்பட்டதும் அனைத்து பயணிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். எவருக்கும் காயம் ஏதும் ஏற்படவில்லை என SMRT நிறுவனம் கூறியது. சீன் என மட்டுமே தன்னை அடையாளம் கூறிக்கொண்ட பாதிக்கப்பட்ட பெண் தான் சந்தித்த அந்த பரபரப்பான நிமிடங்கள் குறித்து சீன சமூக ஊடக தளமான ஷியாஹுங்ஷுவில் படங்களோடு பதிவிட்டுள்ளார். அதில் அவரின் கை தீப்பட்டு கருத்து போயிருப்பது தெரிகிறது. எனினும் சம்பவத்தின் போது power bank பயன்பாட்டில் இல்லை. அதனுடன் கைபேசி, கேபிள் ஒயர் ஆகியவை தனது கைப்பையினுள் இருந்ததாக அவர் கூறினார். இந்நிலையில் பரிசோதனையில் power bank தான் தீ ஏற்பட்டதற்கு காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. சிங்கப்பூருக்கான பயணத்தின் போது நடுவானில் விமான பணிப்பெண்ணிடம் தனது ஆணுறுப்பை காட்டி அநாகரிகமாக நடந்து கொண்ட இந்தோனேசிய இளைஞன் கைதாகியுள்ளான். ஜனவரி 23ஆம் தேதி அச்சம்பவம் நிகழ்ந்தது. பாதிக்கப்பட்ட பெண் உணவு பரிமாற வந்தபோது 23 வயது அவ்வாடவன் அந்த சேட்டையை புரிந்துள்ளான். அதுவும் போர்வையால் உடலை மூடிக்கொண்டு நடப்பவற்றை வீடியோவாக பதிவு செய்ய கைபேசியையும் அவன் தயாராக வைத்திருந்தது விசாரணையில் கண்டறியப்பட்டது. சாங்கி விமான நிலையம் வந்திறங்கிய கையோடு போலீசார் அவனை கைது செய்தனர். அவனது கைபேசியும் பறிமுதல் செய்யப்பட்டது. பாலியல் சீண்டல் தொடர்பில் அவன் மீது மார்ச் 12ஆம் தேதி சிங்கப்பூர் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்படுகிறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 1 வருடம் சிறை தண்டனை, அபராதம் அல்லது இரண்டுமே விதிக்கப்படலாம். வெறும் ஒரு வார பயணமாக விண்வெளிக்கு சென்று 9 மாதங்களாக அங்கேயே சிக்கிக்கொண்ட சுனிதா வில்லியம்ஸ் உட்பட 2 அமெரிக்க விண்வெளி வீரர்களை முன்னாள் அதிபர் ஜோ பைடனும் துணை அதிபர் கமலா ஹாரிஸும் அம்போனு விட்டுவிட்டனர். ஆனால் நான் அப்படி விடமாட்டேன், இருவரையும் பாதுகாப்பாக பூமிக்கு அழைத்து வருவேன் என அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். அவர்களை பூமிக்கு அழைத்து வரும் பணியை ஸ்பேஸ் எக்ஸ் உரிமையாளர் எலோன் மாஸ்கிடம் ட்ரம்ப் ஒப்படைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சுனிதா வில்லியம்ஸ், புட்ச் வில்மோர் இருவரும் கடந்த ஆண்டு ஜூன் 5ஆம் தேதி போயிங் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் அனைத்துலக விண்வெளி நிலையத்துக்கு சென்றனர். விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் அவர்களால் குறித்த நேரத்தில் பூமிக்கு திரும்ப முடியாமல் போனது. எவ்வளவோ முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டும் அவை பலனளிக்கவில்லை. இந்நிலையில் அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான நாசாவின் திட்டத்தின்படி சுனிதாவும் வில்மோரும் மார்ச் 19 அல்லது 20ஆம் தேதியில் பூமிக்கு திரும்பலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய போது ட்ரம்ப் சுனிதா வில்லியம்ஸ் முடியின் தோற்றம் குறித்தும் கருத்துரைத்தார். கடினமான நல்ல உறுதியான முடியை கொண்ட பெண்ணை நான் பார்க்கிறேன். நான் கிண்டலடிக்கவில்லை. அவரது முடியை பற்றி விளையாட எதுவும் இல்லை என ட்ரம்ப் கூறினார். தனக்கே உரித்தான பாணியில் ட்ரம்ப் அவ்வாறு கூறியிருந்தாலும் அமெரிக்க வலைதளங்களில் கலவையான விமர்சனங்கள் குவிகின்றன. இந்திய வம்சாவளி பெண்ணான சுனிதா மீதான இனவாத தாக்குதல்கள் என அவரின் தீவிர ஆதரவாளர்கள் எக்ஸ் தளத்தில் கொந்தளிக்கின்றனர். இது ஒரு முட்டாள்தனமான பேச்சு என ஒருவர் காட்டமாக பதிவிட்ட வேளை, அண்மைய காலமாகவே இதுபோல் வினோதமாக பேசுவது இந்த மனிதருக்கு பழகிவிட்டதென இன்னொருவர் சாடினார். ஆனால் ட்ரம்ப் தனது வழக்கமான நகைச்சுவை பாணியில் பேசியதை சர்ச்சையாக்க வேண்டாம் என்றும் சுனிதாவை பூமிக்கு அழைத்து வர அவர் மேற்கொள்ளும் முயற்சியை பாராட்டுங்கள் என்றும் சிலர் கருத்து தெரிவித்தனர். பாகிஸ்தான் பெஷாவார் நகரில் சமூக வாட்ஸ்அப் குழுவில் இருந்து தம்மை நீக்கிய அட்மின் எனப்படும் குழு நிர்வாகியை ஆடவர் சுட்டுக் கொன்றார். முஷ்தாக் அமீத் எனும் அந்த அட்மின் வியாழக்கிழமை மாலை சுட்டுக் கொல்லப்பட்டார். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதை அடுத்து அஷ்வாக்கை வாட்ஸ்அப் குழுவிலிருந்து முஷ்தாக் நீக்கியுள்ளார். இதையடுத்து சமரசம் செய்து கொள்வதற்காக இரு தரப்பும் ஓரிடத்தில் சந்திக்க ஒப்புக்கொண்டன. எனினும் அஷ்வாக் வரும்போதே துப்பாக்கியை கொண்டு வந்து அட்மினை சுட்டுக் கொன்றார். அஷ்வாக் மீது நீதிமன்றத்தில் கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ளது. சம்பவ இடம் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் எல்லையில் இரத்த கிணறுக்கு பெயர் பெற்ற பகுதியாகும். துப்பாக்கிகள் எளிதில் கிடைப்பது, பழங்குடி பழக்க வழக்கங்களின் செல்வாக்கு மற்றும் சில நேரங்களில் பலவீனமான சட்ட அமலாக்கம் ஆகியவை இதுபோன்ற சம்பவங்கள் அங்கு அடிக்கடி நிகழ்வதற்கு காரணம் என கூறப்படுகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.